அதேபோல ஒருவரின் முதலீடுகள் கடன் தொழில் செயல்பாடுகள் ஆகியவற்றையும் வருமான வரி கணக்குடன் ஒப்பிடுவதற்கு பான் கார்டு பயன்படுகிறது வங்கி கணக்கு தொடங்குவது கிரெடிட் அல்லது டெபிட் கார்டு வாங்குவது டிமேட் கணக்கு தொடங்குவது உள்ளிட்ட பிற சேவைகளுக்கும் பான் கார்டு கட்டாயம் ஆகும் ஆதார் கார்டு பேன் கார்டு மூலமாக வங்கிகளின் டிஜிட்டல் முறையில் பணத்தை பெற முடிகிறது இந்நிலையில் இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் தொழில்நுட்பங்கள் எந்த அளவிற்கு வேகமாக வளர்ந்து வருகிறதோ அதே அளவிற்கு தீமைகளும் ஏற்படுகிறது சமீப காலமாக ஆன்லைன் மோசடி அதிகரித்து வருகிறது அதிலும் குறிப்பாக சில நாட்களாக பேன் கார்டு ஆதார் அட்டை போன்றவற்றை கையவர்கள் தவறான வழியில் பயன்படுத்தும் நிகழ்வு அதிகரித்து வருகிறது நம்முடைய பேன் கார்டுகள் திருடப்பட்டு வங்கிகளில் மொபைல் மூலமாக கடன் வாங்கப்படுகிறது இதில் அதிர்ச்சி என்னவென்றால் பேன் கார்டு உரிமையாளர்களுக்கு தாங்கள் கடன் வாங்கியதே தெரியாது யாரோ ஒருவர் தகவல்களை திருடி பணத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர் கடனை செலுத்தும் நிலை ஏற்பட்டு வருகிறது இந்த மோசடிகளில் நாம் சிக்காமல் இருக்க சில எளிய வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும் அதை பற்றி இங்கே பார்ப்போம் பேன் கார்டு எண்ணெய் சமூக வலைதளங்கள் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்களை பகிர்வதை தவிர்க்க வேண்டும் பேன் கார்டு விவரங்களை யாருக்கும் வழங்காமல் அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் கடன் அறிக்கையை அவ்வப்போது எடுத்து பார்ப்பது பேன் கார்டு தவறாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை அறிய உதவும் சிவில் அல்லது எக்ஸ்பீரியன் ஆகியவற்றை பயன்படுத்தி கிரெடிட் ரிப்போர்ட்டுகளை பெறலாம் இவை ஆண்டுதோறும் இலவசமாகவே இந்த கிரெடிட் ரிப்போர்ட்டை வழங்குகின்றன அவற்றை சரிபார்த்து நமக்கு பரிச்சயமில்லாத கணக்குகள் ரிப்போர்ட்டில் இடம்பெற்றுள்ளதா என கவனிக்க வேண்டும் கடன் அறிக்கையில் தவறான கணக்கு எண்கள் அல்லது விண்ணப்பிக்காத கடன்கள் இருந்தால் மோசடி நடைபெற்று இருக்க வாய்ப்பு உள்ளது மோசடியான கடன்களை கண்டறிந்தால் அதனை கடன் வழங்கிய நிறுவனம் வங்கி ஆகியவற்றிற்கும் கடன் தகவல் அமைப்புக்கும் தெரிவிக்க வேண்டும் மேலும் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும் உங்கள் பேன் கார்டு தொலைந்தால் உடனடியாக பேன் அட்டை ரீ கார்டு அப்ளை செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அதன் பிறகு அடுத்த சில மாதங்களுக்கு உங்களின் கிரெடிட் அறிக்கையை அவ்வப்போது பார்ப்பது நல்லது பேன் கார்டுடன் இணைக்கப்பட்ட அனைத்து கணக்குகளுக்கும் வலுவான பாஸ்வேர்டுகளை பயன்படுத்த வேண்டும் எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் அலர்ட்டுகளை உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும்